Hello friends, welcome back to Samaipom Vanga. எல்லாரும் எப்படி இருக்கிறீங்க? எல்லாம் நல்லா இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இப்போ கார்த்திகை தீபம் வருது இல்லையா, அதுக்கு சின்ன சின்ன டிப்ஸ் எல்லாம் நிறைய சொல்லியிருக்கிறேன். விளக்கேற்றுறப்ப விளக்கு கடியில் எண்ணெய் லீக் ஆகாமல் எப்படி இருக்கிறது, அதே மாதிரி சின்ன சின்ன அழகாக திரிங்கெல்லாம் எப்படி நம்ம செய்யறது ஃப்ரீ டைமில், விளக்குல நிறைய எண்ணெய் ஊற்றாம நம்ம மருந்து ஸ்லிப்பை வச்சு எப்படி நம்ம விளக்கு ஏற்றுறதுன்னு அந்த டிப்ஸு கூட சொல்லியிருக்கேன். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்கு வந்து அகல் விளக்கு லீக் ஆகாமல் இருக்கிறதுக்கு இந்த டிப்ஸு வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இப்போ வந்து நெயில் பாலிஷ் இருக்குது இல்லையா, அதை வந்து நீங்கள் என்ன செய்யுங்க, இந்த மாதிரி அடியில் இந்த மாதிரி தடவி விட்டுடுங்க.
நெயில் பாலிஷ் வந்து நீங்கள் யூஸ் பண்ணாத நெயில் பாலிஷ் இருந்ததுன்னா இந்த மாதிரி விளக்கு கடியில் நீங்கள் முதல் நாளே தடவி விட்டுட்டிங்கன்னா நல்லா காஞ்சி போயிடும். எண்ணெய் லீக் ஆகி வழுக்கெல்லாம் விழுவும் பாருங்களேன், அந்த மாதிரிலாம் ஆக்சிடென்ட் ஆகாமல் இருக்கும்.
ஃப்ரெண்ட்ஸ் பாருங்கள், இந்த மாதிரி நீங்கள் முதல் நாளே இந்த மாதிரி நெயில் பாலிஷு நீங்கள் வெ தடவி வச்சுட்டிங்கன்னா நல்லா காஞ்சி போயிடும். அதுக்கப்புறம் வந்து நம்ம எப்பொழுதும் போல் யூஸ் பண்ணலாம். இந்த டிப்ஸு கூட வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஓகே, நெக்ஸ்ட்டு டிப்ஸில் பார்க்கலாம்.
அகல் விளக்குக்கு நடுவில் குண்டு பஞ்சு திரி இருக்குது பார்த்தீங்களா, அது ரெண்டு விதமாக எப்படி செய்யறதுன்னு நான் சொல்லியிருக்கிறேன். அது எப்படின்னு பார்க்கலாம். தாராளமாக பஞ்சு எடுத்துட்டு இந்த மாதிரி அகலமாக செஞ்சு வச்சுக்கலாம். ஃபஸ்ட்டு
இந்த டூத் பிக் இருக்குது பார்த்தீங்களா, அதை வந்து நடுவில் வச்சுக்கோங்க. இந்த மாதிரி நடுவில் வச்சுட்டு இதை அப்படியே இப்படி சேர்த்துக்கணும். இந்த மாதிரி சேர்த்துட்டு இங்கே வந்து நீங்கள் அழுத்தாதீங்க, இதை இங்கே அப்படியே இருக்கட்டும். இந்த முனையை மாத்திரம் நீங்கள் இப்படி திருவி விடணும். இந்த மாதிரி திருவி விட்டுட்டு இப்படியே இந்த குச்சியை மாத்திரம் எடுத்துடுங்க. இந்த டூத் பிக்கை எடுத்துட்டு அப்புறம் இப்படி தண்ணி தொட்டு நீங்கள் இது செஞ்சுக்க வேண்டியதுதான். இந்த இடம் வந்து உங்களுக்கு சின்னதாக இருக்கிற மாதிரி தோணுச்சுன்னா இன்னும் கொஞ்சோண்டு பஞ்சு எடுத்துங்க. பஞ்சு எடுத்து இது இந்த இடத்துல அதை இப்படி வச்சுங்க. வச்சிட்டிங்கன்னா உங்களுக்கு கொஞ்சம் தடிமனாக ஆகிடும் இந்த இடம். செஞ்சுக்கலாம். இந்த மாதிரி அழகாக நீங்கள் செஞ்சு சின்ன சின்ன விளக்கு, அகல் விளக்கு இருக்குது பார்த்தீங்களா, இந்த மாதிரி அகல் விளக்கு சின்னதாக இருக்குது பார்த்தீங்களா, அதில் போடுறதுக்கு உங்களுக்கு அழகாக இருக்கும்.
தீபம் வர்றதுக்கு முன்னாடியே இந்த மாதிரி ப்ரீ ப்ரிப்பரேஷனாக நம்ம திரியெல்லாம் செஞ்சு வச்சுக்கணும்னா அந்த டைமில் நம்மளுக்கு உபயோகமாக இருக்கும்.
பஞ்சை வந்து செஞ்சு வச்சிங்க, அகலமாக செஞ்சு வச்சுட்டு என்ன செய்யுங்க, கொஞ்சோண்டு தண்ணி நீங்கள் இந்த மாதிரி தொட்டுட்டு இந்த மாதிரி திரிச்சு விட்டுடுங்க. இந்த முனையை நல்லா இப்படி திரிச்சு விட்டுட்டு இந்த பாருங்க, அதே மாதிரி ஆப்போசிட் சைட்லேயும் நல்லா இப்படி திரிச்சு விட்டுடுங்க. திரிச்சு விட்டுடுறீங்களா? இப்போ என்ன செய்யுங்க, இந்த ரெண்டு முனையும் பாலில் கூட சிலர் சேர்த்து திரிச்சு விடுவாங்க. அந்த மாதிரி செய்யாதீங்க. அது வந்து பூஞ்சானம் பிடிச்ச மாதிரி ஆயிடுது. மூணு நாள் விளக்கேற்றத்துக்குள்ளே அந்த இது இந்த முனை வந்து ரொம்ப பூஞ்சானம் பிடிச்ச மாதிரி ஆயிடுது. இப்போ வந்து என்ன செய்யுங்க, இப்படி ரெண்டையும் சேர்த்து நீங்கள் இப்படி இது பண்ணணும்.
இப்போ இதை பாருங்களேன், ரெண்டையும் சேர்த்து பண்ணிவிட்டு இந்த உள்ளங்கையில் வச்சு இதை இப்படி நல்லா இது பண்ணிங்கன்னா அழகாக உங்களுக்கு திரி வந்துடும்.
திருப்பியும் அதே மாதிரி நான் செஞ்சு காட்டுறேன், அது எப்படி வருதுன்னு நீங்கள் பார்த்து தெரிஞ்சிங்க.
அப்படியே அழகாக ஒரு ரெட்டை மல்லி பூ இருந்தால் எப்படி இருக்கும் பாருங்களேன், அந்த மாதிரி இருக்குது பாருங்களேன். இன்னும் நிதானமாக எரியும். ஏன்னா வந்து இந்த அடிப்புறம் வந்து நல்லா அழுத்தமாக இருக்குது பாருங்களேன். விளக்குலேயே எண்ணெயும் லீக் ஆகாது. ஓகே, நெக்ஸ்ட் டிப்ஸில் பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ்.
தூக்கி போடுற இந்த மருந்து ஸ்லிப்பை வச்சு மணிக்கணக்காக நம்ம இந்த தீப திருநாளைக்கு அகல் விளக்கு ஏற்றலாம். கொஞ்சம் எண்ணெயிலேயே மணிக்கணக்காக விளக்கு எரிய வைக்கலாம். அது எப்படின்னு பார்க்கலாம் ஃப்ரெண்ட்.
இப்போ வந்து இது மேலே இருக்கிறதெல்லாம் இந்த மாதிரி இருக்கிறத நீங்கள் எடுத்துடுங்க. மருந்தை இப்படி ப்ரெஸ் பண்ணி தானே எடுப்போம். அதனால் வந்து உங்களுக்கு பின்பக்கம் வந்து கொஞ்சம் ஷ்ரிங்கான மாதிரி இருக்கும். அதெல்லாம் நல்லா அழகாக நல்லா இதுவாக பண்ணிங்க.
ஒரு கிண்ணத்தில் ஒரு டேபிள் ஸ்பூனு நெய்யும் அதுலேயே வந்து ஒரு டேபிள் ஸ்பூனு நல்லெண்ணெயும் நான் கலந்து உருக்கி வச்சுக்க போகிறேன்.
ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து நம்ம நெய் கரைச்சி வச்சுருக்கிறோம் பாருங்களேன். அதை என்ன செய்யுங்க, இந்த இதில் அப்படியே ஊற்றிக்கங்க. இந்த மருந்து ஸ்லிப்பு இந்த இது இருக்குது பார்த்தீங்களா, இதில் வந்து ஊற்றிங்க. திரி நம்ம செஞ்சுருக்கோம் பார்த்தீங்களா, அதை ஃபஸ்ட்டு வந்து நல்லா நனைச்சிட்டு அதை அப்படியே ஆப்போசிட் சைடில் இப்படி வச்சுடுங்க, இப்படி வச்சுடுங்க. அதே மாதிரி எல்லா திரியும் வச்சுடுவோம்.
ஊற்றின எண்ணெயெல்லாம் அந்த பஞ்சு திரி வந்து இழுத்துடுது. மறுபடியும் திருப்பி மீதி இருக்கிற அந்த எண்ணெயும் நெய்யும் கலந்த அந்த கலவையை நம்ம ஊற்றிட்டு இதை நம்ம ஃப்ரிட்ஜில் வச்சிடணும். நின்று நிதானமாக இந்த சின்ன திரியே அரை மணி நேரம் உங்களுக்கு விளக்கு எரியும். எண்ணெயும் வந்து விளக்கு கடியில் கசியாது. அது எப்படின்னு சொல்லிட்டு விவரமாக நம்ம பார்க்கலாம்.
என்ன செய்யுங்க, இதை அப்படியே நம்ம ஃப்ரிட்ஜில் வச்சிடுவோம். ஃப்ரிட்ஜில் வச்சுட்டு ஒரு ரெண்டு மணி நேரம் மூணு மணி நேரம் அப்படியே இருக்கட்டும். அதுக்கப்புறம் எடுத்து நம்ம விளக்கில் வச்சு நம்ம எரிய வச்சோம்னா அவ்வளோ அழகாக இருக்கும். நம்ம அடிக்கடி எண்ணெய் ஊற்றணுன்ற அவசியம் கூட கிடையாது. நீங்கள் ஒரு பத்து நிமிஷத்துலேயே நூறுலேருந்து இரநூறு விளக்கு கூட நீங்கள் ஏற்றலாம். டக்கு டக்குன்னு இதை எடுத்து நம்ம வச்சுட்டு இது வந்து அவ்வளோ சீக்கிரம் வந்து உங்களுக்கு மெல்ட்டும் ஆகாது ஃப்ரிட்ஜில் வச்சு எடுக்கிறதால. ஃப்ரெண்ட்ஸ், நான் வந்து மஞ்சள் ஆல்ரெடி வந்து ஒரே டைம்லேயே எல்லா விளக்குக்கும் டக்கு டக்குன்னு மஞ்சள் பூசுறது எப்படின்னு சொல்லிட்டு நான் போட்டிருக்கிறேன் ஏற்கனவே. இப்போ வந்து இன்னொரு டைப்பில் வந்து இந்த மாதிரி மஞ்சளை வந்து ஒரு கிண்ணத்தில் கிண்ணத்துலையோ தட்டுலையோ இந்த மாதிரி நீங்கள் போட்டுங்க. போட்டுட்டு கொஞ்சமாக தண்ணி இந்த மாதிரி கரைச்சிங்க. விளக்கு இருக்குது பாருங்களேன், இந்த விளக்கு என்ன செய்யுங்க, அதை இப்படி நல்லா இப்படி டிப் பண்ணி எடுத்துங்க. அழகாக பூசிக்குதா? அதே மாதிரி எல்லாத்துலேயும் இதே மாதிரி செய்வோம். அஞ்சு குங்குமமோ மூணு குங்குமமோ உங்கள் இஷ்ட பிரகாரம் நீங்கள் வச்சுக்கலாம். உங்களுக்கு என்ன பழக்கமோ அந்த மாதிரி வச்சுக்கலாம். அந்த மாதிரி குங்குமம் எல்லா விளக்குலையும் வச்சுடுவோம். இப்போ வந்து சின்னதாக நம்மளுக்கு கோலம் போட்டுக்கலாம் அழகாக.
ஒரு டேப்லெட் ஸ்லிப்பு இருந்ததுன்னு வைங்களேன், காலியானது கால் மணி நேரத்திலே நூற்றுக்கணக்கான அகல் விளக்கு ஏற்றலாம்.
ஒரு மணி நேரம் அப்படியே நான் ஃப்ரிட்ஜில் இந்த டேப்லெட் ஷீட்டில் நெய் ஊற்றி நான் வச்சேன் பார்த்தீங்களா. ஒரு மணி நேரம் கழித்து இப்போ நான் எடுக்கிறேன். அந்த பாருங்களேன், இந்த பின் பக்கம் வந்து நீங்கள் இப்படி இப்படி இது பண்ணாலே உங்களுக்கு வந்து வந்துடும். இந்த பாருங்கள், இதை பார்த்தீங்களா வந்துடுது. இது அப்படியே ஒரு ஒரு விளக்குல நம்ம வச்சுக்குவோம். இந்த பாருங்கள், இந்த அடிப்பரத்தில் இப்படி அமுக்குனீங்கனாலே உங்களுக்கு வந்துடும் அழகாக. இந்த ஒரு இந்த இது வந்து கிட்டத்தட்ட உங்களுக்கு அரை மணி நேரம் அது பாட்டுன்னு நின்று எரியும். காற்றுல கீத்துல அலையாமல் நல்லா எரியும். நீங்கள் அடிக்கடி வந்து நீங்கள் எண்ணெய் ஊற்றணுன்ற அவசியமே கிடையாது. ஃப்ரெண்ட்ஸ் பாருங்கள், எவ்வளோ அழகாக நான் விளக்கு ஏற்றிருக்கிறேன் பாருங்களேன். சின்ன சின்னதாக அழகாக சிப்பி மாதிரி இருக்குது அந்த நெய் விளக்கு. இந்த மாதிரி நீங்கள் செஞ்சு வச்சுக்கினீங்கன்னா கோயிலுக்கெல்லாம் துர்கைக்கு அம்மனுக்கெல்லாம் விளக்கு வைத்தோம் பாருங்களேன், அந்த மாதிரி கூட நீங்கள் விளக்கு ஏற்றிக்கலாம். இந்த மாதிரி செஞ்சு ஒரு டப்பாவில் போட்டு ஃப்ரிட்ஜில் வச்சுட்டிங்கன்னா நீங்கள் இந்த எடுத்துன்னு போய் நீங்கள் அழகாக விளக்கு ஏற்றிக்கலாம். இந்த தீபம் திருநாளில் இந்த மாதிரி நீங்கள் செஞ்சு வச்சு நீங்கள் அழகாக விளக்கேற்றுங்க. வீட்டில் அவ்வளோ அலங்காரமாக இருக்கும், லக்ஷ்மிகரமாகவும் இருக்கும். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நின்று நிதானமாக விளக்கு எரியுது பார்த்தீங்களா. இந்த ஓரத்துலலாம் கூட கருக்காமல் நல்லா எண்ணெயும் கீழே வடியாமல் இருக்கும். இந்த டிப்ஸ் வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். ஓகே, நெக்ஸ்ட் டிப்ஸில் பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். விளக்கில் வந்து நான் சொன்ன ஐடியாவில் உங்களுக்கு வந்து வெண் விளக்கில் எண்ணெயே கசியாது. அப்படியும் நீங்கள் பயந்தீங்கன்னா அதை பாருங்களேன், இந்த மாதிரி வந்து பார்சல் வர்ற மாதிரி அட்டைங்கள்லாம் நம்ம நிறையா இருக்கும் நம்ம வீட்டில். அந்த மாதிரி அட்டைங்கள்ல இந்த மாதிரி நீங்கள் அரிஞ்சு வச்சிங்க, சின்ன சின்னதாக நீங்கள் அரிஞ்சு வச்சிங்க. இது எல்லாமே நீங்கள் தீபத்துக்கு முதல்ல ப்ரீ ப்ரிப்பரேஷனாக இந்த மாதிரி செஞ்சுக்கணும். இந்த மாதிரி அட்டையில் வச்சாலும் சரி, அப்படி இல்லாட்டினா மந்தார இலையெல்லாம் இருக்குது பாருங்களேன், வெத்தலை, அப்படி இல்லாட்டினா அலுமினியம் ஃபாயில் பேப்பரு அந்த மாதிரிலாம் இருக்குதுன்னு வைங்களேன். அதெல்லாம் கூட நீங்கள் கட் பண்ணி இந்த மாதிரி வச்சுக்கினீங்கன்னா உங்கள் கீழேயும் உங்களுக்கு இவ்வளோ கூட உங்களுக்கு எண்ணெயே கசியாது. தைரியமாக நீங்கள் எங்கே வேணாலும் நீங்கள் விளக்கு எடுத்து வச்சு எரிய வைக்கலாம். இந்த டிப்ஸ் வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஓகே, நெக்ஸ்ட் டிப்ஸில் பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம இந்த பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணுங்க. Thank you.